பரபரப்பாய் இப்போ பிரச்சாரங்கள் அநேக கட்சி தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த நாளிலும் கூட இந்த கரூர் பகுதியில் கரூருடைய பிரச்சாரத்தை குறித்து அநேக செய்திகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு புதிய ஆட்சி மாறுவதற்கு இன்னும் சில ஒரு காலம், அதாவது ஒரு மாதங்கள் இருக்கிறது. இதற்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். ஒரு மனிதனை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இன்றைக்கு கூட எனக்கு ஒரு தரிசனம், ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு வெளிப்பாடு, அதன் மூலியமாக நான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். இந்த கரூர் பிரச்சாரத்தை குறித்து அநேக செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். சில காரியங்கள் அதுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த தீர்க்க தரிசனம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய், அன்பு சகோதரன் நடிகர் விஜய்க்கு இந்த பதிவு. இந்த எலெக்ஷன், இந்த ஆட்சி மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தமிழகம் எங்கும் உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் மேற்கொண்டு வருகிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த வீடியோவில் நான் பதிவிடுகிற ஒரு காரியம், இந்த எலெக்ஷன், இந்த ஆட்சி மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை ரொம்ப கவனமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நமக்கு ஞானத்தை தருகிறவ ஒரு எந்த மனிதன் கிடையாது. நம்மளை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் உங்களுக்கு ஞானத்தை தர முடியாது. கர்த்தர் ஞானத்தை தருகிற தேவனா இருக்கிறார். நீதிமொழிகள் 2:6 சொல்லுது, கர்த்தர் ஞானத்தை தருகிற தேவனா இருக்கிறார். அதனால ஒரு காரியத்தை நீங்கள் செய்வதற்கு ரொம்ப ஞானம் முக்கியம். ஒரு காரியத்தை செவ்வையாய் முழுமையாய் செய்வதற்கு ஞானமே முக்கியம் என்று வேதத்திலே பார்க்கிறோம் நாங்கள். அதனால இந்த உங்களுடைய இந்த எலெக்ஷன் டைம், இந்த பிரச்சார வேளையில நீங்கள் தமிழகம் எங்கும் போய் உங்களுடைய பிரச்சாரங்களை நீங்கள் மேற்கொண்டு வருகிறீர்கள். ரொம்ப சந்தோஷம், வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த நாள்லையும் கூட நீங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு கொடுத்த தரிசனத்தின் மூலியமாக இந்த வீடியோவில் நான் உங்களோட பேச கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லை கேட்குறீங்களா எனக்கு தெரியல, நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால இந்த வீடியோ பார்க்கிற என் அன்பு பிள்ளைகளை, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ நீங்கள் ஷேர் செய்யுங்க. இந்த வார்த்தை, இந்த செய்தி அவர்களுடைய காதுக்கு கேட்கப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அருமையான அன்பு சகோதரன் நடிகர் விஜய் அவர்கள் இந்த காலத்தில், அது இந்த பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் திறந்த வெளி பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்கள். திறந்த வெளி பிரச்சாரத்தின் போது நீங்கள் கவனமாக இருங்கள். ஏன்னா ஒருவேளை இது உங்களோட உயிருக்கு கூட ஒரு ஆபத்து வரலாம் என்று எனக்கு ஒரு தரிசனம் நான் பார்த்ததுனால நான் அதை உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன். உங்க உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். அதனால நீங்க ரொம்ப கவனமாய் இருக்கிற அந்த காலத்துல இந்த எலெக்ஷன், இந்த ஆட்சி இந்த காலத்துல நீங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா நமக்கு ஞானத்தை தருகிற எந்த மனிதன் நமக்கு ஞானத்தை தர முடியாது. உங்களை சூழ்ந்திருக்கிற பல பேர் நீங்கள் பலமாய் வைத்திருக்கலாம். உங்களுடைய பணம், உங்களுடைய மேன்மை உங்களை பாதுகாக்க முடியாது. உங்களுடைய பணம் உங்களை பாதுகாக்க முடியாது. அதனால கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவருடைய வாய் நின்று அறிவு புத்தி வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால அன்பு சகோதரனை நடிகர் விஜய் அவர்கள், இந்த நாட்கள்லையும் கூட நீங்க ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அதனால நீங்க ரொம்ப கவனமாய் உங்களை பாதுகாத்து கொள்ளும்படி இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களை பார்க்கும்போது இதை குறித்து தைரியமாய் வெளியில சொல்வதற்கும் பேசுவதற்கும் யாருமே முன் வர்றதில்லை. ஆமா, சமீப காலமாக அமெரிக்க தேசத்துல சார்லிங்கிற ஒரு தேவ மனிதர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த காரியங்கள் முன்கூட்டியே அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தா ஒருவேளை அவர் தன்னை பாதுகாத்து கொண்டிருக்கலாம்ங்கிறது என்னுடைய இது. ஆனால் இந்த நேரத்திலையும் நான் உங்களுக்கு பதிவிடுகிற காரியம், இந்த எலெக்ஷன் டைம் இன்னும் சில காலங்கள், சில மாதங்கள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சாரங்கள், திறந்த வெளி பிரச்சாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்கள். இதை நீங்கள் அற்பமாக எண்ணாதீர்கள். தீர்க்க தரிசன வார்த்தைகளை அற்பமாக எண்ணாதீர்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, ரொம்ப கவனமா இருங்க. பிரச்சாரத்தின் போது கவனமா இருங்க. இன்னொரு காரியம், உங்களுடைய இந்த எலெக்ஷன்ல நீங்க நிற்பது ரொம்ப சந்தோஷம். இதையும் நீங்க கடவுளுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நீங்க இதை எந்த ஒரு காரியம் செய்தாலும், எந்த பிரச்சாரத்தின் போது பேசும்போதும் அதை தேவனுடைய சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு உறவுகளை, நீங்க இந்த வீடியோவை எந்த அளவுக்கு அதிகமாக ஷேர் செய்கிறீங்களோ இந்த வார்த்தை அவருடைய காதுகளுக்கும் கண்களுக்கும் இது தெரியட்டும். அவர் கண்களுக்கு பார்க்கட்டும், காதுகள் கேட்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.